வணக்கம் நெய்லேயே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை இப்படி இருக்க போது நான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு உதாரணமாக ஒரு மகர லக்னம் விரிச்சு ராசினா விரிச்சு ராசிக்கான பழங்களை பார்க்கறது மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது பக்காவாக இருக்கும் அதே நேரத்தில் இப்போ வந்து முதல்ல வந்து பலன்கள் வரும் அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதோ ஸோ அதையும் வந்து மிங்கில் பண்ணிப்போம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஸோ மறக்காமல் இந்த வீடியோட டிப் ஆஃப் த வீக் மறக்காம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது அதிபதி புதன் புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இருக்கிற இடம் வந்து இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அது சுழல சாதத்தில் காதல் காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு அவசியமாக இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபர் ஒன்பது தின சுக்கரன் வந்து ஆட்சி படத்தில் ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் தந்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுக்கான செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும் அதுக்கான அலைச்சர்கள் சில பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறது ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான குரு நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்பு இருக்குது அது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வீடு சொத்துக்கு சொத்துக்கு சார்ந்த விஷயங்கள் தந்தை தாயார் சம்மந்தமான விஷயங்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க பட் ஆனால் கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பாக தவிர்க்க முடியாது அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான சனி வந்து ஆறில் இருக்கும்போது பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மனசாகவும் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வரலாம் சில பேருக்கு மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை மற்றபடி வந்து ஐந்தாம் அதிபதி வந்து குழந்தையோட வளர்ச்சி குழந்தைகளோட வருமானங்கள் வந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள் கொஞ்சம் வந்து நிறைய வேலை பலக்கள் சில பேருக்கு வந்து வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது வேலை செய்வது வந்து ஐயோ சின்ன சின்ன குழம்புகளை தவிர்க்க முடியாது அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருவதை தவிர்க்க முடியாது பட் இருந்தாலும் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது சில பேர் வந்து கணவன் மனைவியில் வந்து ஒருத்தர் ஒரு ஊர்லையும் ஊ இன்னொரு தொன்னொரு ஊர்லேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை யாருக்காச்சும் உடம்புல நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பிரிவினை ஏற்படுவது அந்த மாதிரி பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஒரு இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது ஸோ மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை அதிபதியான செவ்வாய் ஏழில் இருக்கும்போது தேவையில்லாத வாக்குவாதங்களை இப்போ ஏற்படாமல் இருக்கிறத பார்த்துக்கணும் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க கற்பனையிலே வந்து ஏதாச்சும் விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு அதனால் ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புலாம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் யார் சொன்னாலும் நம்ம வந்து நேராக உட்காந்து பேசி வந்து தீர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஒரு ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் ஒன்பதாம் அதி சுக்ரன் ஆட்சிப்படத்தோடு இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம் அதுவும் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு பத்தாம் அதிபதியான புதன் ஸோ பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் நீங்களே கூட வந்து ஏதாச்சும் பேராசியில் வந்து ஏதாச்சும் அதை சொல்கிறாங்க ஏதாவது சொன்னால் ஏதோ பெரும் பணத்தை போட்டிங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்று நல்ல அவங்களே கண்டிப்பாக கொடுத்துருவாங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றினாலும் ஒரு பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள் இப்போ தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஸோ தசாபதி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணி லகனமாக சூரிய தசாபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஏற்று நல்ல லாபங்கள் யணம் மூலியமாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கு லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாசாத்தி ஆந்திரம் நடக்கணும் சந்திரனில் வந்து வேலை வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சில பேருக்கு இப்போ அது வந்து சில பேருக்கு புதிய பார்ட்னர்ஷிப் நான் அமைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் கண்ணி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி ஆந்திரம் செவ்வாய் வந்து மூணு எட்டாம் அதிபதியாக இருந்து ஏழு இருக்கும்போது கணவன் மனைக்க நல்ல சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள் தொழில் ரீதியான விஷயங்களும் பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் கண்ணி லக்னமாக இருந்து ராகு புத்தி அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரத்தில் வந்து புதன எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் கணவன் மனைவினுடைய இவ்வளோ ஒரு கஸ்டமர்ட்டு இன்ட்ராக்ட் பண்ணும்போது நிறைய டிஃப்ரென்ஸ் வைப்பீங்கன்னு ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புனா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் அப்புறம் கண்ணி லக்னமாக இருந்து குரு தேசாபத்தி அந்த குரு வந்து ஒன்பதில் ஒன்பதிலிருந்த அதுவும் ஏழாம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல லாபம் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் அதனால தந்தைக்கு வந்து ஒரு பெருத்த லாபங்களை தருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான் நிலபுலன்கள் பூர்வீக சொத்துகள் இதெல்லாம் வந்து சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பட் அதுக்கான அலைச்சல்கள் நிறைய இருக்கும் ஏன்னா வந்து பன்னெண்டாம் அதிபதியுடைய சாதத்திலும் கொஞ்சம் வளைச்சலை தவிர்க்க முடியாது அப்புறம் அது பார்க்கும்போது உங்களது கண்ணி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக வந்து அது குருடைய சாதனம் வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும் வெளிநாடு சென்று படிக்கணும் வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் நினைக்கணும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கண்ணி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த நாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இருக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி வந்து வேலையில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய ஏற்படுவதற்கான நல்லா நல்லாயிருக்கு அதுவும் ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க ஸோ கனி லக்னமாக இருந்து புதன் புத்தி அந்த புதன் வந்து போதோம்னா அவங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் எட்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் ஒரு பெரிய என்ன சொல்கிறது பெரிய லாபங்களை நோக்கி அங்கங்கே அலைய விட்டுருவாங்க அதனால ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்துக்கங்க அது வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்ரண்டில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி அலை கடையை விட்டு அதுக்கப்புறம் நம்ம காசு அடிக்கிறதுக்கு நான் வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் அதுவும் வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து நமக்கு ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கண்ணி இருந்து உங்களுக்கு வந்து சுக்கர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் ஸோ சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆட்சி படத்தோடு ஒன்பதில் இருக்கும்போது நல்ல சிறப்பான படங்கள் வெளிநாட்டில் இருக்கும்போது பெரும் பணம் பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அது மட்டும் நல்ல வளர்ச்சியும் கொடுப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது பெரும் பணம் கண்டிப்பாக கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் அப்பா அப்பா சம்மந்தமான சொத்துக்கள் அதனால ஒரு லாபங்கள் வருவதற்கான நல்ல பணம் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாலே வந்து அந்த ஒன்பதில் வந்து அவர் ஆட்சி போதே அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்தோம் அது வெளிநாட்டில் போய் இப்போ ஒரு வேலை செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பணம் வரதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார ஈரனை பிரார்த்தனை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான சிறப்பாக டிப்பாவது வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தோஷம் ஸோ மாத்ருதோஷம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி சந்திரன் ஸோ இது வந்து ஆறு எட்டாம் அதிபதியோடு இணைந்திருப்பது அது மட்டும் இல்ல பாதகாதிபோட தொடர்பில் இருக்கிறது ஸோ இந்த மாதிரி விஷயங்கிறதுனா கண்டிப்பாக அது வந்து மாத்திரு தோஷம்னு சொல்லுவோம் ஸோ ஆறு எட்டாம் அதிபதிங்கிறது அதிபதியோட ஒரு நான்காம் அதிபதின்றது வந்து அது ஒரு தோஷம் தான் அதேமாதிரி காரகாதிபதி தாயாருடைய காரகன்றது சந்திரனை குறிக்கும் ஸோ சந்திரனுடைய குறிக்கிற கிரகங்களோட ஆறு எட்டாம் அதிபதி சேர்கிறதோ இல்லை ஒரு பாதகாதிபதி சேர்றதோ வந்து உங்களுக்கு மாத்திரு தோஷத்தை ஏற்படுத்தும் ஸோ இது எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அம்மா அம்மா சார்ந்த உறவுகளால் வந்து அவங்க ஏதோ பண்ணதை வந்து நம்ம வந்து தாங்கி வந்திருக்கோம் அந்த கர்மா நம்ம தலையில் போகாது நம்மளை டென்ஷன் படுத்துதுங்கிறது உண்மையான விஷயம் ஸோ இவ்வளோ தான் வேறு ஒன்றும் கிடையாது என்ன பண்ணியிருப்பாங்க சொத்துக்கா ஏதோ போட்டு தெளிப்பாங்க அந்த காலத்தில் அதெல்லாம் எது தெரிய போகுது காட்டுக்குள்ள வச்சு புதச்சி இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்குது ஸோ இந்த கர்மம்லாம் யாருக்கு தெரியாதுன்றோம் பட் அந்த ஆன்மா வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணி டென்ஷன் படுத்தி விட்டுரும் ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான்காம் அதிபதியோட ஒரு மாந்தி தொடர்பு இல்லை சந்திரனுடைய மாந்தி தொடர்பு இருந்ததுனா கண்டிப்பாக வந்து அந்த மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்தாலே வந்து நீங்கள் அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த தோஷம் விலக ஆரம்பிச்சிடும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணும்போது நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவாகிறது நல்லா தெளிவாக புரியும் ஸோ இது ஒரு விஷயம் அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே ஒரு நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியும் அதுவே வந்துடும் ஸோ அது வந்து கே பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வரும் பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியே பாதகாதிபதியும் ஸோ அது என்ன ஆகுனா அம்மாவுடைய ஓவர் செல்லமே வந்து பிள்ளையை கெடுத்துக்கிடுவோம் ஸோ அம்மா ஏதோ சொல்லி வளர்க்கிறது புள்ளையை கடத்துக்கூட ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடல் லக்கணம் ஸோ கடக லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக ராசி கடக லகத்துக்கும் நான்காம் பாதகாதிபதி ஸோ இந்த மாதிரி ஒரே ராசி வந்து பாதகாதிபதியோட தொடர்பு இருக்கும் போது அவங்களுடைய கொடுக்குற அதீதமான பாசங்கள் அவங்களை கவுத்து விட்ரும் தோட்டம் உண்மையான விஷயம் ஸோ அதனால் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறது அந்த மாதிரி பாதகாதிபதி ஆறு எட்டாம் அதிபதியோட தொடர்பு இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுனா அதுக்கான பரிகாரம் என்னென்னா அன்னதானந்தாங்க ஏன்னா சந்திரனுங்கிறது வந்து ஒரு அன்னதானம் ஸோ அன்ன அன்னங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறது யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க ஸோ அது வந்து எந்த காலத்தில் வந்து நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குன்னா உங்களது பாதகாதிபதி யார்னு பாருங்கள் இப்போ செவ்வாய் என்ன செவ்வாய் போடுங்க ஸோ உங்களுக்கு சப்போஸ் சந்திரனே வந்து நான்காம் அதிபதியாக வருதுன்னா திங்கக்கிழமையில் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க ஏன்னா நம்மளால் வந்து ஃபுல்லாக நம்மளால் சாப்பாடு வாங்கி கொடுத்து டென்ஷன் டென்ஷாக இருவாங்க அதோட பெஸ்ட்டு என்னன்னா ஏதாவது அனாதாசாச வந்து ஒரு மூட்டை அரிசியை வாங்கி போட்டு போயிட்டே இருங்க ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரரூவா வரும் ஆயிரத்தி ஐநூறு அழகாக நல்லா அரிசியாக வாங்கி போட்டு சாப்பிட்டு விட்டு போயிடுங்க நீங்கள் ஒன்றும் இல்லை உங்கள் அரிசியை அவங்க சமைக்க சமைக்க அந்த கருமா கிளியர் ஆகும் ரொம்ப ஈஸியான மெத்தடு ஓகேங்களா ஸோ மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுத்துருப்போம் நீங்கள் நிறைய போதும் இல்லை பருப்பு வாங்கி கொடுத்துருப்பாங்க ஸோ அந்த காரகத்தை அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தான் இல்லைங்க எனக்கு சாப்பாடுலாம் இது விற்று விடுவாங்க ஃப்ராடு பர்சன்லாம் நிறைய பேர் சொல்லுவோம் எங்க ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் ஏதாச்சும் நோட்டு புஸ்தம் வாங்கிடுவாங்க இப்போ வந்து குழந்தைங்களா ஸ்கூலுக்குலாம் போதும் இல்லையா ஸோ ஏதாச்சும் துணி மணி வாங்கி கொடுங்க யூனிஃபார்ம் வாங்க முடியாத குழந்தைகளை யூனிஃபார்ம் எங்களுக்கு வாங்கி கொடுக்குறது நோட்டு புத்தகம் கல்வி புத்தகங்கள் வாங்கி கொடுத்தீங்கனால இந்த மாற்று தோஷம் கண்டிப்பாக போயிடுங்க ஸோ அதனால் இந்த தோஷங்கள் விடனா ஒன்று சாப்பாடு இல்லைனா புத்தகம் ஸோ இதை வாங்கி கொடுத்திங்கனாலே வந்து உங்கள் தோஷம் விலகி எல்லா சிறப்பான பழங்களை கண்டிப்பாக தான் உண்மையான விஷயம் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்குன்னா பிரார்த்தனை அவசியம் நல்ல விஷயங்கள் பண்ணுங்கள் சொல்லிட்டு உங்களேருந்து விடைபெறுது உங்கள் லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம்